மகாராஜா இந்த ஒளி வெள்ளத்தில் வெள்ளை குதிரையுடன் போற்றும் இதோ பண்ணிய மகாராஜாவின் வீரம் கடவுள் நாம் தினமும் நாம் மணங்கும் கடவுள் என உங்களை யோசிக்க முடியும் பன்னியர்களின் குலதெய்வமாம் அன்னை திரௌபதி இது இப்பொழுது சற்று முன்பு நம் ஐயா ஏற்றிய பொடி என்ன பொடி அம்மாள் அடுத்து வருவதும் உங்களுக்கு ஒரு குழு

அடுத்து வருவதுதான் அடுத்து வருவதுதான் ஆள போகிற நம்முடைய கொடி கொடி பறக்கிறது கோட்டையில கொடி வளர்க்க போகிறது நம் கொடி மட்டாணி மக்கள் கட்சியின் கொடி மாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி பூ வண்டது கொடி எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்கப் போகின்றது எதிர்காலத்தை ஆளப்போகிற சின்னம் நாம் தான் தீர்மானிக்கிற சக்தி மட்டுமல்ல வழிகாட்டக்கூடிய சக்தி நம் தலைமையில் தான் எதிர்கால அரசுகிற வாட்டாளி மக்கள் கட்சி இது நம்முடைய சாதனை உலகமே பேசும் சாதனைகள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு பல ஆயிரம் மக்களின் உயிரை காக்க உன்னத திட்டமாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அன்புமணியின் நம் அன்புமணியின் அடையாளமாக திகழ்கிறது ஒப்பற்ற சாதனை அடுத்து வருவது நம் இனத்தை காக்கும் குல தெய்வம் நம்முடைய வழிகாட்டி ஐம்பது ஆண்டு கால அயகாத உழைப்பு மருத்துவர் ஐயா தமிழின போராடி மருத்துவ ஐயாட்ட மாவட்டம் சட்டமன்றம் நாடாளுமன்றம் செய்யலாமலேயே சட்டங்களை திருத்திய சாதனை மனிதன் தமிழகத்தின் ஓய்வில்லா ஒப்பற்ற போராடியாய் வாழ்ந்தம் தெய்வம் தமிழக போராடியை மருத்துவையா சமூக நீதியில் தந்தை சமூக நீதிக்காகவே முழு மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற மனிதர் ஓய்வில்லா போராட்டத்தை சமூக நீதிக்காகவே உழைத்து வருபவர் தமிழ் இனத்திற்காகவே உழைத்து வருபவர் இந்தியாவின் மிகப்பெரிய மனிதர் இது யார் தெரியுதா யூகிக்க முடியுதா யாருமல்ல இதோ இளைஞர்களின் எழுச்சி நாயகன் நமது அண்பு பின்னால் நாம் அணி திரன் மோ பெற்று காட்டுவோம் அணி